Nagapattinam மாவட்டம் திருமருகல் அருகே உள்ள திருக்கண்ணபுரத்தில் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் 12ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு கஞ்சி கலயம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஆழ்வார் மண்டபத்தில் இருந்து கஞ்சி கலயத்தை சுமந்து கொண்டு முக்கிய வீதி வழியாக மேளதாளம் முழங்க ஊர்வலமாக சென்றனர்.
பராசக்தி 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 பராசக்தி. அமைதிய நீங்க ரொம்பவும் கடைபிடிக்கணும். இன்னைக்கு செத்த நேரம் ஒரு அரை மணி நேரம் தான் நம்மளோட அமைதி. இந்த அமைதிய அம்மாவுக்காக கடைபிடிச்சு பொறுமையா மெதுவா வரணுமா, அதுதான் நல்லது. முந்திட்டு போக கூடாது. உங்களுடைய அம்மா பங்காரு சித்தரம்மா வந்துட்டு இருப்பாங்க, பார்த்து பொறுமையா போங்க. எல்லாரும் வாழ்க்கையில நல்ல பயன் அடையவும், முன்னேற்றம் அடையவும், திருமண பாக்கியம் பெறவும், விவசாயம் செழிக்க இந்த விழா அற்புதமான விழா. பசுக்கள் எல்லாம் பால் கொடுக்க, விவசாயம் செழிக்க, எல்லாரும் நல்லவர்களாக மாற, எல்லாரும் எல்லாரோடும் இணக்கமாக இருக்க இது அம்மாவுடைய கருணையான இந்த விழா அற்புதமான விழா.
பின்னர் வழிபாட்டு மன்றத்தில் கஞ்சி கலயம் வைத்து மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்கவும் நோயற்ற வாழ்வு வாழவும் சிறப்பு வழிபாடும் அவரவர் தலையில் மண்பானையில் சுமந்து வந்த கஞ்சி கலயத்தை அம்மனுக்கு படைத்து தொடர்ந்து அபிஷேகம் செய்தனர். இவ்விழாவில் மாலை அணிந்து விரதம் இருந்த சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.